குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அருள்மிகு ஸ்ரீ அபிராமி பட்டர் அவர்கள் அருளிய அபிராமி அந்தாதி பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் இரண்டு. முக்கால ஞானமும் முழுமையாக பெற துணையும் தொழுந்தெய்வமும் பெற்ற தாயும் கருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிக்கொண்ட வேரும் பனிமலர் பூங்கனையும் கருப்பு சிலையுமின் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி யாவது அறிந்தனமே. கருதிகளின் பனை அப்படின்னா வேதங்களின் விழுமிய பொருள். அபிராமி அன்னையை நான் அறிந்து கொண்டேன். அவளே எனக்கு துணையாகவும் தொழுகின்ற தெய்வமாகவும் பெற்ற தாயாகவும் விளங்குகின்றாள். வேதங்களின் தொழிலாகவும் அவற்றின் கிளைகளாகவும் வேறாகவும் நிலை பெற்று இருக்கின்றாள். வேதங்களில் சாகை, உபனிஷதம், பிரணவம் ஆகிய எல்லா நிலைகளாகவும் தானே நிற்கின்றாள். அவள் கையிலே குளிர்ந்த மலர் அம்பும் கரும்பு வில்லும் மெல்லிய பாசமும் அங்குசமும் கொண்டு விளங்குகின்றாள். அந்த திரிபுர சுந்தரியே எனக்கு துணை. பாடல் மூன்று. தலையறுக்க அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறுவி பிரிந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரகக்குறவாய மனிதரையே. மறை அப்படின்னா வேதம், திரு அப்படின்னா செல்வம். அருள் செல்வத்தை அன்பர்களுக்கு வழங்கும் அபிராமி தாயே, நின் பெருமையை உணர்த்தும் அடியார்களின் கூட்டுறவை நான் நாடியது இல்லை. மனத்தாலும் அவர்களை எண்ணாத காரணத்தால் தீவினை மிக்க என் நெஞ்சானது நரகத்தில் வீழ்ந்து மனிதரையே நாடிக்கொண்டு இருந்தது. இப்பொழுது நான் அறிந்து கொண்டேன். ஆதலினால் அத்தீய வழி மக்களை விட்டு பிரிந்து வந்து விட்டேன். எவரும் அறியாத வேத பொருளை தெரிந்து கொண்டு உன் திருவடியிலேயே இரண்டர கலந்து விட்டேன். இனி நீயே எனக்கு துணையாவாய்.